இருக்காங்க. பட் ஆனா பாஜக இந்த வாட்டி சீட் எல்லாம் கொடுப்பாங்களா? நிச்சயமா கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இருக்க சீனியர் ராமதாஸ் அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு கிடைக்க வேண்டாம்ன்றதுல அவர் உறுதியா இருக்கார். அவசரப்பட்டு அவருக்கு ராஜ்யசபா எம்பி சீட் வாங்கிடக்கூடாது. அதிமுக கொடுக்க வேண்டிய ஒரு நியாயமான காரணம் நான் என்ன பாக்குறேன்னா, நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மெகா கூட்டணி அமைப்போம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லிய பிறகு யாரும் வரல. இவர்களை நம்பி வந்த ஒரே கட்சி தேமுதிக. அதை நம்ம மனசுல வச்சுக்கணும். தேமுதிக நீங்க ஆப்ஷன் இருந்துச்சு, ஒண்ணு என்டிஏக்கு போயிருக்கலாம், இல்ல நீங்க வந்து அதிமுக கூட்டணிக்கு வந்துக்கலாம். என்டிஏக்கு போகாம அதிமுக கூட்டணிக்கு தேமுதிக வந்ததற்கான மிக முக்கியமான காரணம், நமக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தோற்றால் கூட நமக்கு ராஜ்யசபா சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை அடிப்படையில் வந்திருக்கலாம். இன்னொரு ப்ரீவியஸ் எக்ஸாம்பிள், இப்ப ஜி கே வாசனுக்கு கொடுத்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஜி கே வாசன் எதுக்கு கொடுத்தாங்கன்னு நமக்கு காரணமே தெரியாது. அப்படி இருக்கும்பொழுது ஒரு யாருமே வராத பட்சத்தில் ஒரு பார்ட்னராக வந்து அவர்களுக்கு தோள் கொடுத்த அதிமுக தோள் கொடுத்த தேமுதிக கொடுப்பதான் ரொம்ப நியாயமான காரணம்.
வந்து சரியா இருக்கும். ஒருவேளை தேமுதிக இல்லாம பாமகவுக்கோ அல்லது தென் மாவட்டங்களை சேர்ந்த யாரோ ஒருத்தவங்களுக்காக கொடுக்கறது மூலமாக ஒரு பொலிட்டிக்கல் கணக்கை ஓபன் பண்ணலாம் இல்லையா? ஏற்கனவே பாஜக கூட்டணியில் இருக்குது, பாமக உள்ள கொண்டு வரது மூலமாக இவங்க இப்போ தமிழ் மாநில காங்கிரஸ் தேமுதிகவை ஒரு சிறிய அளவு கட்சியாக மதிப்பிடக்கூடிய இடத்தை நோக்கி நகர்த்தினாங்கன்னா அது புதிய கணக்கை ஓபன் பண்ணும் இல்லையா?
இந்த அரசியல் விமர்சகர் பேசுறத கேளுங்க, அவர் கரெக்டா பேசுறாரு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக மெகா கூட்டணி அமைக்கப்படும் சொல்லிட்டு அமைக்கல. ஆனால் தேமுதிகவுக்கு வாய்ப்பு இருந்தது, பாஜகவோடையும் போயிருக்கலாம், இல்ல திமுகவோடையும் போயிருக்கலாம். அவங்க எந்த பக்கம் போகாம அதிமுகவை நம்பி வந்தார்கள். அவர்களுக்கு ஒரு சீட்டு, ராஜ்யசபா சீட்டு கொடுக்கறதுல ஒரு நியாயம் இருக்குதுன்னு. ஆனா இந்த டிவியில இருக்கிற நெறியாளர் என்ன சொல்றான், இந்த சீட்டை அவங்களுக்கு கொடுத்தா என்ன, இவங்களுக்கு கொடுத்தா என்ன, இப்படி வாக்குறுதி வந்துரும், அப்படி வாக்கு வங்கி வந்துரும் அப்படின்னு எவ்வளவு முறைகேடு செய்து பேசுறான் மட்டும் பாருங்களேன். எவ்வளவு ஒரு அநாகரிகமா அவன் பேசுறான் பாருங்களேன். அந்த தேமுதிகவுக்கு கொடுக்கறதுக்கு அந்த விமர்சகர் சொல்றாரு, இதுல கொடுக்கறதுக்கு நியாயம் இருக்கு, அவங்களுக்கு கொடுக்கலாம். ஏன்னா அவங்க வந்து வாக்கு சதவீதத்தில் நிரூபிச்சிருக்காங்க, பல இடங்கள்ல அதிமுகவுக்கு வாக்கு வங்கியை ஃபுல் பண்ணியிருக்காங்க, அவங்க அதிகமா வாங்கி கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது அவங்க ஒருத்தவங்க தான் அவங்களை நம்பி வந்தாங்க, இத்தனை காரணங்கள் மூலமாக வாக்குறுதி நிறைவேற்றும் மூலமாக இதை கொடுக்கலான்றான். ஆனா இந்த நெறியாளர் எவ்வளவு அநாகரிகமா பேசுறான் பாருங்களேன். நீங்க அதை கேட்டு பாருங்க, இந்த பதிவை போயிருந்தீங்கன்னா மூணு தடவை குறுக்கிட்டு சொல்லி சொல்றான், இந்த மணிக்கு நீங்க அதை வந்து வட மாவட்டத்தில் ஏதாவது ஒரு கட்சிக்கு கொடுத்தா இல்ல பாஜக கொடுத்தா அது வாக்கு வங்கி சேகரிக்கும், ஒரு வாக்கை பெற்று தருவாங்க, அவங்களுக்கு ஒரு எழுச்சியா இருக்கும் அப்படின்றான். ஆனா இந்த தேமுதிகவுக்கு இந்த ராஜ்யசபா சீட்டை கொடுக்கறதுக்கு எத்தனை பேர் தடுக்கிறான் மட்டும் பாருங்க. அப்ப இந்த கட்சியை வந்து ஒண்ணும் இல்லாம ஆக்கணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு தெரியறான். ஒரே காரணம், இது மக்களுக்கு சேவை பண்ணுகின்ற ஒரு இயக்கம், மக்களுக்கு நேரடியாக களத்துல இறங்குற போராளிகள். இவர்களை வந்து வளர விட்டோம்னா நாம கட்சி நடத்த முடியாது. இவர்கள் வென்று விட்டால், இவர்கள் வாழ் இந்த கட்சியில் பதவிக்கு வந்துட்டா இவங்க எவ்வளவு தூரம் மக்களுக்கு இறங்கி சேவை செய்வாங்க, அப்படி வந்துட்டா இந்த கட்சியை நடத்த முடியாதுன்ற ஒரு கீழ்த்தரமான எண்ணத்தை வச்சுக்கிட்டு இந்த சீட்டை தரமாட்டேன்ற இவ்வளவு இது பண்றான். ஆனா பிரேமலதா விஜயகாந்த் சொல்றாங்க, கொடுத்தா சந்தோஷம், கொடுக்கலைன்னா மிக்க சந்தோஷம். இழப்பு எங்களுக்கு இல்ல, உனக்கு தான். தோல்வி மேல தோல்வி கண்டு துவண்டு போய் கிடக்கல, தோல்வி கடுத்து வெற்றியை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்க தோத்தா மறுபடியும் களத்துல எழுந்து நிக்க இழப்பதற்கு ஒன்றும் இல்லை எங்களுக்கு. ஆனா நீ தோத்தேன்னா இழக்கிறதுக்கு அதிகமா இருக்கு, உனக்கு அதிகமா இருக்கு, அது உன் பதவியே இருக்காது.